வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் எப்போ எது நடக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. எப்போதுமே நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்கணும்னு அவசியமே கிடையாது. வாழ்க்கையில் சடனாக you turn அடித்து எங்கே வேணால் போகலாம். இது நிறைய பேருக்கு நடந்து நம்ம பார்த்துருக்கோம். பட் அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. நான் உங்களுக்கு இப்போ புரிய வைக்கிறேன். தோனிக்கு அப்புறம் ரிஷப் பண்ட்டு தான் அப்படின்னு ஒரு பேச்சு பெருசாக இந்தியாவில் ஓடிட்டு இருந்தது. இந்த ரிஷப் பண்ட்டு பயங்கரமாக ஆடினார். பிரிஸ்பெனில் அகேன்ஸ்ட் 30 வருஷமாக ஆஸ்திரேலியா யார்ட்டையுமே தோற்றது கிடையாது. இந்தியா பிரிஸ்பெனில் ஜெயிச்சதே கிடையாது. காபாங்கிறது ஒரு ஆஸ்திரேலியாவோட கோட்டை. அந்த கோட்டையில் கடைசி நாளில் 315 ரன் அடிக்கிறதுக்கு சேத்தேஸ்வர் பூஜாரா உடம்பெல்லாம் உண்டை வாங்கினார். ஆனால் ரெண்டு யங் கன்ஸு நல்லா பேட்டிங் அடித்து சூப்பராக பண்ணாங்க. ஒன்று முதல்ல அடித்தது நம்ம சுப்மன் கில்லு. சுப்மன் கில் பேரை அரைஞ்சப்புறம் கடைசியில் வாஷிங்டன் சுந்தர் இவங்களெல்லாம் வச்சு கடைசி பாலை வச்சுக்கிட்டு ஒரு 80 ரன்ஸ் அடித்து 6 4ன்னு அடித்து மேட்சை நம்மளுக்கு ஜெயிச்சு கொடுத்தது ரிஷப் பண்ட். இது மாதிரி இங்கிலாந்தில் செஞ்சுரி அடிச்சிருக்கான். பல ஊரில் இந்தியா கட்டத்தில் இருக்கும்போது நம்பர் 6ல் வந்து பேராக அரைஞ்சிருக்கான். இதை தவிர ஐபிஎல் அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் சூப்பராக பண்ணியிருக்கிறான். அடுத்த தோனி இவன் தான் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு போயிட்டான். டெல்லி டீமுக்கும் கேப்டன்சியும் கொடுத்துட்டாங்க. இளம் காலை நம்மள ஒழுங்காக டிரைவரை வச்சு ஓட்டியிருக்கணும். பென்ஸு கார் கையில் கொடுத்தோன்னா ஊருக்கு போகிறேன்னு 150 கிலோமீட்டரில் ஓட்டினான். அதுவும் ஏர்லி morning ஓட்டியிருக்கான். இந்த கோல்டன் ஹவரில் தூக்கம் எல்லாருக்கும் வரும், தூங்கிடுறாரு. இடித்து மேலே விழுந்து பரண்டு அதுக்கு இவருக்கு பயங்கர இன்ஜுரி. எப்படியோ பக்கத்தில் இருந்தவன் எவனோ உயிர் காப்பாற்றிட்டான். கண்ணாடி உடச்சி இவனை வெளில எடுத்து உயிரை காப்பாற்றிட்டான். அதுக்கப்புறம் அவன் யாருன்னு தெரிஞ்சு அவனை ஏர்லிஃப்ட் பண்ணி டெல்லியில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஐபிஎல் ஆடுவானா ஆட மாட்டானான்னு தெரியாது, ஆடுவான்னு தெரியும். போன ஐபிஎல்ல வாக்கிங் ஸ்டிக்கோட ஒரு சப்போர்ட்டோடு அதை நடந்து வந்து டீமை என்கரேஜ் பண்ணான். இப்போ ஃபிட் டு ப்ளே ட்ரைனிங் அப்படிங்கலாம் சொல்கிறான். இந்த பீரியடில் அவனுக்கு வேர்ல்ட் கப் எல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அவன் எப்படி கம்பேக் பண்ணுவான் அப்படிங்கிறது எனக்கே ஒரு பெரிய டவுட்டு. அவனுக்கு இருந்த ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். இது ஒரு ஆக்சிடெண்ட்டு. இது மாதிரி பல விஷயங்கள் வாழ்க்கையில் ஆக்சிடெண்ட்டு எங்கே வேணால் நடக்கலாம். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத பிஸ்னஸ் டிசிஷன் ஒன்று பண்ணலாம். எங்கேயோ நடந்த ஒரு ரஷ்யா யுக்ரைன் போகிறனால உங்கள் பிஸ்னஸே கவுந்து போய் நீங்கள் போண்டி ஆயிடலாம்.
ஒரு ஏஷியன் கிரைசிஸ்னால உங்கள் அவுட்ஸ்டாண்டிங் பணம் வராமல் உங்கள் பிஸ்னஸ் கவுந்துடலாம். இது மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். இது மாதிரி நடந்ததுன்னா நீங்கள் வாழ்க்கையிலேருந்து மீறி எப்படி வரணும் அப்படிங்கிறதுக்கு பல எக்ஸாம்பிள் தரேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது இந்தியாவுக்கு பெஸ்ட்டு கேப்டன் தோனி கங்குலிக்கு முன்னாடி இருந்தவன் பேர் மன்சூர் அலிகான் பட்டௌடின்னு. அவனை வந்து செல்லமாக டைகர் பட்டௌடி அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவன் ஒரு பெரிய ராயல்ட்டி. அந்த காலத்தில் ராயல்ட்டியாக இருக்கிறது பெரிய விஷயம். ராயல்ட்டி. அவங்க அப்பா இஃப்திகர் அலி பட்டௌடி வந்து இங்கிலாண்டுக்கும் இந்தியாவுக்கும் ரெண்டுத்துக்கும் மேட்ச் ஆடினவர், செஞ்சுரி அடித்தவர். இஃப்திகர் அலி பட்டௌடியோட பையன்தான் மன்சூர் அலிகான் பட்டௌடி. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனுக்கு பட்டௌடியோட ஒய்ஃபு ஷர்மிளா டேகூரும் அவனோட பையன் சைஃப் அலி கானும் டாக்டர் இன்லா கரீனா கபூரை தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்தியா அவருக்கு பண்ண ஆனர் என்னென்னா, இந்தியாவுக்கும் இங்கிலாண்டுக்கும் நடக்கிற கிரிக்கெட் டோர்னமெண்ட்டுக்கு, டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்டுக்கு ட்ராஃபி கொடுக்கறத வந்து பட்டௌடி ட்ராஃபின்னு கூப்பிடுவாங்க. அவரும் அவரோட அப்பாவுக்கும் ஒரு ஆனர் பண்ணுறதுக்கு இந்த பட்டௌடி லெக்சர் அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெரிய ஆளை ஒருத்தரை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் டைகர் பட்டௌடி, எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இந்தியன் கிரிக்கெட்டில் இருந்திருக்காருன்னு உங்களுக்கு புரியும். அது ஒரு போன ஜெனரேஷன். இந்த டைகர் பட்டௌடி இவ்வளோ பெரிய பேட்ஸ்மேனாக இருந்தபோது இந்தியாவுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் சும்மா தேவையில்லாமல் ராஜா காரில் போயிருக்கலாம். ராஜா ஆசைப்பட்டு ஸ்கூட்டர் ஓட்டினார். ஸ்கூட்டரில் போகிறச்ச வேற எவனோ தப்பு பண்ணதில் ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு கண்ணுக்கு டைகர் பட்டௌடிக்கு போயிடுச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரெண்டு கண்ணை வச்சே நம்மளாலாம் கிரிக்கெட் ஆட முடியாது. 140 கிலோமீட்டரில் பால் போட்டால் கண்ணு நம்மளுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் டைகர் பட்டௌடி அந்த ஒத்த கண்ணால் கிரிக்கெட் ஆடி இந்தியாவுக்கு ஆடி இந்தியாவுக்கு கேப்டன் ஆகி பெரிய பெரிய செஞ்சுரிலாம் அடித்து இந்தியாவுக்கு மேட்செல்லாம் ஜெயிச்சு கொடுத்துருக்குறான். ஒரு வாட்டி அவனுக்கு இனிமேல் கேப்டனாக முடியாது, அஜித் வடேக்கர் தான் பர்மனன்ட் கேப்டன்னும் போது அஜித் வடேக்கர் ஒரு இங்கிலாந்து சீரீஸில் தர்மடி வாங்கின அப்புறம் ஐயா வடேக்கர் பட்டௌடி திரும்பி கேப்டனாக வானும் போது 2-0-2 இருந்த வெஸ்ட் இண்டீஸ் டீமோட 2-2 ஆக்கி அதுக்கப்புறம் கடைசி மேட்ச் தோத்தார். ஸோ அந்த காலத்தில் இந்தியன் டீம்லாம் இன்றைக்கி மாதிரி பவர்ஃபுல் டீம் கிடையாது. கண்ணு போன அப்புறம் பேட்டை பிடிக்கிறதே கஷ்டம், ஆர்டினரி கிரிக்கெட் ஆடுறதே கஷ்டம். அவர் ரஞ்சி டிராஃபி ஆடி இந்தியாவுக்கு ஆடி செஞ்சுரி அடித்து கேப்டன் ஆகி மைட்டி வெஸ்ட் இண்டீஸ் டீம், இந்த மாதிரி சொத்த வெஸ்ட் இண்டீஸ் டீம் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற ஆஸ்திரேலியன் டீம் மாதிரி ஒரு டீமை, ஒரு சொத்த டீமை வச்சுக்கிட்டு, ஒரு ஃபாஸ்ட் பவுலரே இல்லாத டீமை வச்சுக்கிட்டு அவர் மேட்சை ஜெயிச்சு கொடுத்தார். அந்த டைகர் பட்டௌடியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பெரிய ராஜா, பணத்துக்குன்னா ஒன்றும் பஞ்சம் கிடையாது. ஒய்ஃபு பெரிய ஆக்ட்ரஸ்ஸு, போரும் அப்படின்னு வாழ்க்கையை விட்டுருக்கலாம். ஆனால் மீறி ஏறி நின்று சண்டை போட்டு லைஃப்பில் ஜெயிச்சு வந்தவர். இது நம்ம இம்பார்ட்டன்ட் பாடம் கற்றுக்கணும். அப்புறம் பெரிய கமெண்டேட்டர் ஆனார், ஜேர்னலிஸ்ட் ஆனார், பல விஷயங்கள் அச்சீவ் பண்ணார். நம்ம என்ன கற்றுக்கணுன்னா, வாழ்க்கை நம்மளை என்ன வேணால் பண்ணும், அங்கேருந்து திரும்பி நம்ம வரணும். லைஃப்பில் அன்ஃபார்ச்சுனேட் திங்ஸ் எல்லாருக்கும் நடக்கும், ஆனால் திரும்பி வரணும். ரீசெண்டாக என்னோடய குரு ஒருத்தர் இறந்துட்டாருன்னு, நான் பார்க்காத குரு சார்லி மங்கர். அவர் வாழ்க்கையில் அவர் படாத கஷ்டம் நம்மளெல்லாம் படவே முடியாது. பட்டௌடிக்கு ஒரு கண்ணு தான் போச்சு, கிரிக்கெட் தான் ஆடினார். 21 வயசில் கல்யாணம் பண்ண சார்லி மங்கர் 29 வயசில் டைவர்ஸுக்கு போயிடுச்சு. டைவர்ஸ் ஆகி எல்லாமே பொண்டாட்டிக்கு எழுதிக்கிட்டு ஒரு ஹோட்டலில் ஒரு ரூமும் ஒரு எல்லோ கார்லேயும் சுற்றிட்டு இருந்தார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அந்த சமயத்தில் அவரோட பெரிய பையன் டெடி மங்கருக்கு கேன்சர்னு சொல்லிட்டாங்க, லுக்கேமியான்னு. அந்த காலத்தில் லுக்கேமியாவுக்கு க்யூரே கிடையாது, நிச்சயமாக பையன் செத்துருவான்னு தெரியும். ஒரு வருஷம் ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த பையன் செத்தான். அதுக்கு அவர் பணம் ரெடி பண்ணி ஃபுல்லாக பணம் கட்டினார். அப்போல்லாம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கிடையாது. அப்போது அவரோட பின்னாடி அவரோட பார்ட்னராக இருந்த ரிக் குருலிங்கிறவன் என்ன சொல்லுவார்னா, அப்போல்லாம் மங்கர் ரோடில் போய் ஹாஸ்பிட்டலில் உட்காந்து பையன்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் ரோட்டில் நடந்துகிட்டே இருப்பான், என்ன பண்ணுறதுன்னு துக்கம் தாங்காமல் இருப்பான். அதே மாதிரி ஒரு வாட்டி கேட்ராக்டுக்காக அவர் கண் எடுக்கிறச்ச ஆப்ரேஷன் தப்பாக போயிடுச்சு. அதனால வலி தாங்க முடியாமல் அந்த கண்ணே எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு கண்ணையும் சூப்பர் மைன பயங்கர பவர் இருந்தாலும் மேக்னிஃபையிங் கிளாஸை வச்சு படித்து கடைசி நாள் வரைக்கும் 500 பேஜுக்கு மேலே படிச்சுன்னு தான் மங்கர். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, மொத்தம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் அவனுக்கு கஷ்டம் இல்லைன்னு நினைக்காது. சரி, அவன் ஏதாவது தப்பு பண்ணி ஆக்சிடெண்ட் ஆகிருந்து லைஃப்பில் கஷ்டப்பட்டிருந்தா கூட நம்மளால் ஏற்றுக்க முடியும். நேச்சருங்கிறது நம்மளுக்கு இது மாதிரி கர்வ் பாலுன்னு சொல்லுவாங்க. நம்ம எதிர்பார்க்காத பந்துகளை நம்ம மேலே வீசும். இந்த பந்துகளை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறது தான் உங்கள் திறமை. டைகர் பட்டௌடியோட கேஸும் சார்லி மங்கரோட கேஸும் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. இதை எப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாதுங்கிறத நீங்கள் வாழ்க்கையில் பல பேர் பல இடத்துல பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி கடைசியாக முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லப்படுவேன். ரிஷப் பண்ட்டுங்கிறவன் யங் இந்தியன் பேட்டிங் ஸ்டார். ஒரு காலத்தில் ஒரு விக்கெட் கீப்பர் போயிடுச்சுன்னா இந்தியன் டீமுக்கு அடுத்த விக்கெட் கீப்பர் தேடுறதே கஷ்டம். இன்றைக்கி லக்கிலி 3 விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் இருக்காங்க. ராகுல், ஈஷாந்த் கிஷன், சஞ்சு சாம்சன் 3 பேர் இருக்காங்க. இந்தியா ரிஷப் பண்ட்டை மிஸ் பண்ணாது முன்ன மாதிரி. ஆனால் ரிஷப் பண்ட்டுங்கிறவன் ஒரு பெரிய டேலண்ட், நிச்சயமாக திரும்பி வரணும், இந்தியாவுக்கு ஆட ஆடணும், பல சாதனை பண்ணணும்னு நம்ம எல்லாம் இருந்த இறைவன்கிட்ட வேண்டிப்போம். பட்டௌடியை பார்த்து ரிஷப் பண்ட் கற்றுப்பான்னு நம்ம எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை நிச்சயமாக எழுதுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.